ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இப்போ நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையை வந்து என்னைக்கு வருது, நம்ம அந்த பூஜையை வந்து நம்ம எதற்காக நம்ம கொண்டாடப்படுகிறோம், அது வந்து என்னைக்கு வருது, நாள் கிழமை மற்றும் வழிபடும் நேரம், அதனுடைய சிறப்புகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாபார ஸ்தலங்களில் செய்யக்கூடிய எளிய முறை வழிபாடு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சரஸ்வதி ஆயுத பூஜை என்னைக்கு வருதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1 புதன்கிழமை வருதுங்க. புரட்டாசி 15 அன்னைக்கு தான் வந்து சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வருது. நவமி திதி அன்னைக்கு தான் சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுகிறது. நவமி திதி வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் வருடம் செப்டம்பர் 30, அதாவது வந்து புரட்டாசி 14 செவ்வாய்க்கிழமை மத்தியானம் 2:53 நிமிடத்தில் நவமி திதி ஆரம்பமாகிறது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி மதியம் 3:33 வரை அந்த நவமி திதி இருக்குது. அதுக்கப்புறம் தான் அது முடியுது. அதனால் வந்து முறைப்படி பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையும் வந்து அக்டோபர் 1ஆம் தேதி தான் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வந்து கொண்டாடப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சரஸ்வதி பூஜையை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். கல்வி கடவுளாக கல்வியின் தாயாக போற்றப்படக்கூடிய சரஸ்வதி தேவிக்கு சிறப்பாக பூஜை செய்து வழிபடக்கூடிய நாள் தான் இந்த சரஸ்வதி பூஜை. பொதுவாகவே சரஸ்வதி பூஜை நாளை தான் நம்ம வந்து ஆயுத பூஜைன்னு சொல்லுவோம். அந்த நாளில் வந்து ஆயுதங்களை வைத்து வழிபாடு செய்வோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் சரஸ்வதி பூஜைன்னு சிலர் சொல்கிறாங்கன்னு நினைப்பீங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான புரிகிற மாதிரி தெளிவான விளக்கம் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம். நவராத்திரியில் கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தாயாருக்கு உகந்த நாள். அதனால் அந்த பூஜையை சரஸ்வதி பூஜைன்னு நம்ம சொல்கிறோம். தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க வந்து தங்களுடைய தொழில் சம்பந்தமான பொருட்களை வைத்து வழிபாடு செய்கிறதுனால அந்த நாளை வந்து அவங்க வந்து ஆயுத பூஜைன்னு கொண்டாடுறோம். அதனால் வந்து சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் ஒன்று தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அப்போது வந்து நம்ம ஏன் ஆயுதங்களை வைத்து வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நவராத்திரியில் முதல் 3 நாள் துர்கா தேவி ரூபத்திலும், அடுத்த 3 நாள் லட்சுமி தேவி ரூபத்திலும், அதற்கு அடுத்த 3 நாள் சரஸ்வதி தேவி ரூபத்திலும் நாம் வழிபாடு செய்கிறோம். 10ஆம் நாள் தசமி அன்று விஜய சாமுண்டேஸ்வரியாக அருள் பாலிப்பாங்க. இந்த 3 தேவியரும் ஒரு சேர்ந்து ஒரு ரூபமாக தான் மகிஷாசுரன் என்ற அரக்கனை அழித்து வெற்றியை கொண்டாடக்கூடிய தினம்தான் இந்த ஆயுத பூஜை. பல ஆயுதங்களை வைத்து தான் மகிஷாசுரனை அழித்ததனால் அந்த ஆயுதங்களை வந்து நினைவுபடுத்தும் வகையில் தான் நம்ம வந்து ஆயுத பூஜை வந்து கொண்டாடி கொண்டு வருகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு தொழில் இருக்கும், வியாபாரம் இருக்கும். அது வந்து சிறக்கணும், அவங்க வந்து அவங்கவுங்க தொழில் சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை சிறப்பிக்கும் வகையில் வந்து ஆயுத பூஜை வந்து கொண்டாடப்படுகிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வழிபடும் முறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். 9ஆம் நாளான சரஸ்வதி பூஜை அன்று வழிபாடு செய்வதால் எல்லா விதமான கல்வி நலனும் ஞானமும் நமக்கு கிடைக்கும். எடுக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நமக்கு கிடைக்கும். நல்ல மனம், நல்ல நிறைவு என்பது நமக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அலுவலகங்களிலும் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையை வந்து கொண்டாடுவார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்களா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லி சொல்லுவாங்களா. அதனால் வந்து கல்வி செல்வத்தை வந்து நமக்கு அளிக்கக்கூட சரஸ்வதி தேவியை வந்து நிச்சயமாக சரஸ்வதி பூஜை அன்று வழிபட வேண்டும். மிக எளிமையான முறையில் வந்து வழிபாடு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ராகு காலம் யமகண்டம் இல்லாத எந்த நேரத்துலனாலும் நம்ம வந்து இந்த சரஸ்வதி பூஜையை செய்யலாம். சரஸ்வதி பூஜை அன்று சரஸ்வதி ஃபோட்டோ எல்லார் வீட்லேயும் பொதுவாகவே இருக்கும். அது பக்கத்தில் வந்து ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. நம்ம சரஸ்வதி பூஜை கொண்டாடுறதுக்கு முந்தி வந்து பிள்ளையாரையும் வணங்கிக்கிட்டு குலதெய்வத்தையும் வணங்கிக்கிட்டு தான் நம்ம சரஸ்வதி பூஜையை வந்து நம்ம செய்ய வந்து தொடங்க வேண்டும். எந்த ஒரு பூஜை வீட்டில் செய்தாலும் முதலில் விநாயக பெருமானுக்கும் குலதெய்வத்துக்கும் பூஜை செய்து விட்டு தான் அடுத்த பூஜையை தொடங்க வேண்டும் என்று நான் வந்து பல்வேறு பதிவுகளில் சொல்லிக்கொண்டே வருகிறேன். அதனால் வந்து நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணுங்கள். முதலில் சரஸ்வதி ஃபோட்டோ வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதனால் வந்து சரஸ்வதி ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அது பக்கத்தில் வந்து ஒரு விளக்கு ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அதுக்கு பூஜை அறையில் வந்து தாமரை வகை கோலம் போடுங்க, ரொம்பவே நல்லது. என்ன மலர் போடலான்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் வந்து தாமரை மலர் போடுறது வந்து ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை சுண்டல் கடலை வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பழ வகை பார்த்தீங்கன்னா என்ன பழ வகைனாலும் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் வந்து நாவல் பழம் வைக்கிறது வந்து ரொம்பவே சிறப்பு. அன்னைக்கு வந்து நீங்கள் நாவல் பழம் வைத்து வழிபட்டால் வந்து ரொம்பவே நல்லது. இதையெல்லாம் வைத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து என்னென்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழில் தொடர்பான பொருட்களை வைத்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய பள்ளி புத்தகங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்க, அதாவது கொஞ்சம் பெரியவங்க படிக்கக்கூடிய மகாபாரதம், திருப்புகழ், கந்த புராண கதைகள் அது எல்லாமே இருக்கும்ல, அந்த புக்கு எல்லாமே வைத்து வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். சரஸ்வதி என்கிற அம்பிகையை சரஸ்வதி வாக்கு தேவி அப்படின்னும் நாம் வந்து வழிபாடு செய்கிறோம். பல இடங்களில் சரஸ்வதிக்கு வந்து கோவில்கள் கிடையாது. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் சரஸ்வதி கோவில் சொல்லிட்டு தனி ஆலயம் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சரஸ்வதி தேவி வெள்ளை தாமரையில் வீற்றிருந்து நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அறியாமை என்கிற இருளை அகற்றி ஞானம் என்கிற ஒளி தீபத்தை ஏற்றி வைக்கக்கூடிய அற்புத தெய்வமாக தான் நாம் இந்த சரஸ்வதி தேவியை வந்து வழிபாடு செய்கின்றோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை முடிஞ்சு அடுத்த நாள் தான் வந்து நம்மளுடைய பள்ளி புத்தகங்கள்லாம் எடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அன்னைக்கு எடுத்து நிச்சயமாக நம்ம வந்து 2 வரியாவது வந்து புதியதாக வந்து நம்ம வந்து கற்றுக்கிடவே வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அன்னைக்கு பள்ளியில் சேர்க்கலாமா, விஜயதசமி அன்னைக்கு பள்ளியில் சேர்க்கலாமான்னு நினைப்பீங்க. 2 நாளுமே இப்போ என்னைக்குனாலும் பள்ளியில் சேர்க்கலாம். அந்த 2 நாளுமே ரொம்ப விசேஷமான நாட்கள் தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கு எப்படி பூஜை செய்யலாம், ஆயுத பூஜை அன்னைக்கு பூஜை செய்யலாம்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த பூஜை வந்து கந்திஷ்டி போகிறதுக்காக தான் வந்து இந்த பூஜை வந்து பெரும்பாலானவர்கள் வந்து செய்வார்கள். வாங்க பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் வந்து பைக்கு, சைக்கிள், கார் எல்லாமே இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா முதல்ல வந்து க்ளீன் பண்ணணும். எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, க்ளீன் பண்ணுற தண்ணியில் வந்து கல்லுப்பு கொஞ்சம் போட்டு க்ளீன் பண்ணுங்கள், கந்திஷ்டி வந்து போகும். அதன் பின்பு பார்த்திங்கன்னா சந்தன குங்குமம் வச்சுருங்க. சந்தன குங்குமம் வச்சுட்டு வந்து ஒரு சில பேர் வந்து பூ மாலைகள் போடுவாங்க, கார் பைக்குக்கெலாம் மாலைகள் போடுவாங்க. மாலைகள் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அதை வந்து வாகனங்களை வந்து வரிசையாக வந்து கிழக்கு நோக்கி நிற்க வச்சுட்டு அதுக்கு வந்து படையல் போட வேண்டும். நெய்வேத்தியங்கள், சர்க்கரை பொங்கல், வாழைப்பழங்கள், பல வகைகள் எதுனாலும் வைத்து படையல் போட்டுட்டு தீபதூப ஆதாரமெல்லாம் பண்ண வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கந்திஷ்டி திஷ்டி கழித்து போடுவாங்க. எப்படின்னு சொல்லி 3 வகையில் பண்ணுவாங்க. ஒன்று வந்து எலுமிச்சைப்பழம் வைத்து, தேங்காய் வைத்து, பெரும்பாலானோர் வந்து பூசணிக்காய் வைத்து பண்ணுவாங்க. எலுமிச்சை பழத்தை எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்களை சுற்றிட்டு இந்த பக்கம் 3 நேரம், இந்த பக்கம் 3 நேரம் சுற்றிட்டு அதை கட் பண்ணிவிட்டு அந்தக்கு மேலே வந்து குங்குமம் வச்சுட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்க. அது ஒரு வகை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் வைத்து பண்ணுவாங்க. தேங்காய் மேலே கற்பூரம் வைத்து காட்டிட்டு வாகனங்கள் எல்லாத்துக்குமே தீபாராதனை எல்லாம் காட்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ரோட்டில் போட்டு உடச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா மூணாவது வந்து ரொம்ப அதிகமான பேர் செய்கிறது வந்து இதை தான் செய்வாங்க, பூசணிக்காய். பூசணிக்காய் மேலே வந்து லேசாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. அதுக்குள்ளே வந்து குங்குமம் போட்டுக்கிடுவாங்க. ஒற்றைப்படை எண்களில் வந்து காயின்கள் போட்டுக்கிடுவாங்க. போட்டுட்டு வந்து வீடு, வாகனம் நம்ம எல்லாத்தையுமே சுற்றிட்டு ரோட்டில் போட்டு உடைப்பாங்க. அதை உடைக்கிறவங்க வந்து கொஞ்சம் கவனமாக உடைக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து ரோட்டில் நடந்து போகிறவங்க, பைக்கு, சைக்கிள் எல்லாமே வந்து வழுக்கி விட்டுறக்கூடாது. அதனால் வந்து கவனமாக உடைங்க. இந்த மாதிரி தாங்க ஆயுத பூஜை வந்து வாகனங்களுக்கு கொண்டாடுவார்கள். ஓகே நண்பர்களே, எல்லாரும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த பதிவில் வந்து நம்ம வந்து சரஸ்வதி பூஜை ஏன் கொண்டாடுறோம், என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம ஃபுல் தெளிவான விளக்கம் எளிய முறையில் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ந்து பக்தி சம்பந்தமான எல்லாமே போட்டுட்டு ஒவ்வொரு பதிவாக நம்ம போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.
அடுத்து இதே போல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.